ஹே கைஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. Bigg Boss Season 7 அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு போரிங்காக தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமுமே கிடையாது. புள்ளி கேங்கை வந்து கமல்ஹாசன் சார் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கமல் சாரியை வந்து கிழி கிழின்னு கிழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீக் வந்து நிக்சன் வந்து எலிமினேட் ஆகி போக வேண்டியது, ஆனால் வந்து எலிமினேஷன் கிடையாது. இந்த புயல் காரணமாக வந்து நாங்கள் எலிமினேஷன் பண்ணலை அப்படின்றத வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து இந்த வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து இருந்துச்சு. அதை உறுதிப்படுத்துகிற விஷயமா வந்து இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா மிட் எவிக்ஷன். எப்போயுமே வந்து எவிக்ஷன் அப்படின்றது வந்து சாட்டர்டே அண்ட் சண்டேல தான் வந்து பண்ணுவாங்க. ஆனால் வந்து இப்போ மிட் எவிக்ஷன் அப்படின்றதில் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை இன்றைக்கி வந்து அந்த எவிக்ஷன் நடக்க போகுது. ஸோ அதுக்கான ப்ரோமோ கூட வந்திருக்கு. இன்றைக்கி வந்து யார் எலிமினேட் ஆகி போக போகிறாங்க அப்படின்னா வந்து அனன்யா ராவ். ஸோ அனன்யா ராவ் தான் வந்து இன்றைக்கான எபிசோட்லேருந்து வெளியேறி போக போகிறாங்க. ஆனால் வந்து சாட்டர்டே சண்டேல வந்து யார் எலிமினேட் ஆவாங்க அப்படின்றது பெரிய குழப்பமாக இருந்துட்டு இருக்கு. கூல் சுரேஷ் அல்லது நிக்சன் இவங்க ரெண்டு பேரில் தான் வந்து அன்றைக்கி ஒருத்தங்க ரிலீஸ் போவாங்க, வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அனன்யா ராவ் போகிறது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா அவங்க தான் ரொம்ப ரொம்ப கம்மியான வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அனன்யா ராவ் போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கரெக்டாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்கள் உடனுக்குடன் வேணும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.